என்ன சரி மோய் மக்களை வணக்கம் தமிழ வந்து கடல் கடந்து இருந்தாலும் சரி கந்தம் கதந்து இருந்தாலும் சரி பகுத்தறிவோட இருந்தால்தான் ஒரு தெளிவு கதைக்கும் வாழ்க்கையில நல்ல இடத்த புசிக்க முடியும் அறிவுக்கு ஒவ்வாதத அறிவு நம்பாதத நான் சொன்னாலும் நீங்க நம்ப அந்த அளவுக்கு நீங்க இருக்கும் நோய் இதை ஏன் இங்க நான் சொல்லறேன்னா அதுக்கோசரம் தான் நான் வந்துருக்கேன் சிங்கப்பூர்ல ரெண்டு பேர் பேரும் ரெண்டு பேரும் தம்பதிகள் ஒருத்தர் பேரு வந்து மாறிமுத்தூர் முத்து இன்னொருத்தவங்க பேரு வந்து பாப்பம்மாள் இருவருமே தம்பதிகள் அண்ணா தோஷ கடை அப்படின்னு ஒரு கடையை வச்சு வியாபாரம் பண்ணனது ஒரு பக்கம் அந்த கடையில வந்துட்டாம் கழகத்தோட புத்தகங்கள் நம்ம திராவிட சிந்தனைகளை தாங்கி வந்திருக்கிற ஏடுகள் எல்லாத்தையும் அங்க பார்வைக்கு வச்சாங்க நிறைய பேர் படிச்சு அவங்க வெங்காயம் இன்னைக்கு ஒரு தெளிவான சமூகமா இன்னைக்கு உயர்ந்திருக்கிறத பார்க்கும் திருமாரிமுத்து மாரிமுத்து திருவாட்டி பாப்பம்மாள் சென்று பேருக்கு நான் ரொம்ப நன்றி கடம்பட்டு இருக்க அதே போல இப்போ திராவிட என்ற அந்த பேரிலயே நம்ம கொள்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் வெங்காயம்